நாம் இன்னைக்கு தமிழ் உயிர் எழுத்துக்கள் பற்றி பார்க்கலாம். தமிழ் உயிர் எழுத்துக்கள் இது நம்ம இங்கிலீஷில் வவ்வல்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதான் தமிழ் உயிர் எழுத்துக்கள் அப்படின்னு அர்த்தம். இந்த உயிர் எழுத்துக்கள் என்ன அப்படின்னா இதில் வந்து ரெண்டு பிரிவாக இருக்கும். குறில், நெடில் அப்படி சொல்லணும். குறில் எழுத்துக்கள் அப்படின்னா ஷார்ட் வவல்ஸ், நெடில் எழுத்துக்கள் அப்படின்னா லாங் வவல்ஸ் அப்படின்னு அர்த்தம். ஷார்ட் வவல் இது வந்து ஆ, இது ஆ, இது லாங் வவல் ஆ, இது இ, இது ஷார்ட் வவல் இ, இது லாங் வவல் ஈ, இது ஷார்ட் வவல் உ, இது லாங் வவல் ஊ, இது ஷார்ட் வவல் ஏ, இது லாங் வவல் ஏ, இது லாங் வவல் ஐ, இது ஷார்ட் வவல் ஓ, இது லாங் வவல் ஓ. கடைசி letter, this is a last letter, இது ஔ அப்படி சொல்லணும். ஸோ இதில் ஒவ்வொரு எழுத்துக்களும் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்மளோட ஃபஸ்ட்டு லெட்டர் அ. அ அப்பா. அப்பா மீன்ஸ் ஃபாதர், அப்பா. அ அம்மா, மதர். அ அண்ணன், எல்டர் பிரதர். அ அக்கா, எல்டர் சிஸ்டர். இவங்களை தான் அப்பா, அம்மா, அண்ணன், அக்கா அப்படி சொல்லணும். எல்லா எழுத்துக்களும் ஆள ஆரம்பிக்கும். அடுத்தது அரிசி. அரிசி அப்படின்னா ரைஸ், அதான் அரிசி. அடுத்தது குரில், இது அணில் அப்படி சொல்லணும், அணில். இது ஆரோ, இது அம்பு அப்படி சொல்லணும். அடுத்தது ஆ, லாங் வவல் படித்தோம் இல்லையா, ஆ. இதனுடைய இது ஆடு. ஆடு அப்படின்னா கோட் அப்படின்னு அர்த்தம், அதான் ஆடு. அடுத்தது ஆலமரம், பேனியன் ட்ரீ, அதான் ஆலமரம் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ஆந்தை, அதாவது அவுள், இது ஆந்தை அப்படி சொல்லணும். அடுத்தது ஆப்பிள். ஆப்பிள் ஆப்பிள் தான் அப்படியே தான் சொல்லணும். அடுத்தது ஆடை. ஆடை அப்படின்னா ட்ரெஸ், அதான் ஆடை அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ஆமை. ஆமை அப்படின்னா டர்ட்டில், அதான் ஆமை அப்படின்னு அர்த்தம். இதெல்லாமே ஆ அதுக்கான எழுத்துக்கள். அடுத்த லெட்டர் இ, ஷார்ட் வவல் இ என்னன்னா இ இலை, லீஃப். லீவ்ஸ் இருக்கு இல்லையா, பனானா லீவ்ஸ் இருக்கு இல்லையா, அதுதான் வச்சு நம்ம சாப்பிடுவோம். இதை இ இலை. இது இ இட்லி, இட்லி. இ இஞ்சி, ஜிஞ்சர். இது இ, இது இ இரண்டு, நம்பர் 2.
இது இ இதயம், ஹார்ட். இது இ இடி, தண்டர், இது இடி அப்படி சொல்லணும். இது எல்லாமே ஷார்ட் வவல் இ அந்த letter. Next long vowel E. E E E house fly அப்படின்னு அர்த்தம். அடுத்தது இ ஈடி ஸ்பியர், அந்த இ ஈடி அப்படின்னு அர்த்தம். இது ஈ ஈரம், வெட்டா இருக்கு, ரொம்ப வெட்டா இருந்தால் அது ஈ ஈரம் அப்படி சொல்லணும்னு அர்த்தம். அடுத்தது ஷார்ட் வவல் உ. இது உ உணவு அப்படின்னா ஃபுட்டு அப்படின்னு அர்த்தம். உ உறக்கம் அப்படின்னா ஸ்லீப், அதான் உ உறக்கம் அப்படின்னு அர்த்தம். அடுத்து உ உப்பு, சால்ட், அதான் உ உப்பு அப்படின்னு அர்த்தம். அடுத்து உ உதடு, லிப்ஸ், அதான் உ உதடு அப்படின்னு அர்த்தம். அடுத்து உ உருளைக்கிழங்கு, பொட்டேட்டோ, அதான் உ உருளைக்கிழங்கு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது உ உளுந்து, உருதாள், அதான் உ உளுந்து அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ஊ ஊ ஊஞ்சல், ஸ்விங்கர், அதான் ஊஞ்சல் அப்படின்னு அர்த்தம். ஊ ஊதல் அப்படின்னா விசில், அதான் ஊ ஊதல் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ஊ ஊறுகாய், பிக்கிள்ஸ், அதான் ஊ ஊறுகாய் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ஊ ஊக்கு, சேஃப்டி பின், அதான் ஊ ஊக்கு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ஊ ஊதுபத்தி, கேம்ஃபார், அதான் ஊ ஊதுபத்தி அப்படின்னு அர்த்தம். ஊ ஊர்தி, வெஹிக்கிள்ஸ், அதான் ஊ ஊர்தி அப்படின்னு அர்த்தம். அடுத்தது short letter A. A L sesame seeds, அதான் ஏ எல் அப்படின்னு அர்த்தம். ஏ எலுமிச்சை, லெமன், அதான் ஏ எலுமிச்சை அப்படின்னு அர்த்தம். ஏ எண்ணெய், ஆயில், அதை ஏ எண்ணெய். ஏ எறும்பு, ஆண்ட், அதை ஏ எறும்பு அப்படின்னு அர்த்தம். ஏ எலி, ரேட், அதான் ஏ எலி அப்படின்னு அர்த்தம். ஏ எருமை, பஃபல்லோ, அதான் ஏ எருமை அப்படின்னு அர்த்தம். அடுத்த லெட்டர் போகலாம். அடுத்தது ஏ, லாங் வவல் இருக்கு இல்லையா, அது ஏ. ஏ ஏனி, லேடர், அது ஏ ஏனி.
ஏ ஏலக்காய், கார்டமம், அதை ஏ ஏலக்காய். ஏ 7, நம்பர் 7, அதை ஏ 7 அப்படின்னு ஆச்சு. அடுத்து ஏ ஏவுகணை, ராக்கெட், அதான் ஏ ஏவுகணை அப்படின்னு ஆயிடுச்சு. ஏ ஏற்றுமதி, எக்ஸ்போர்ட், அதை ஏற்றுமதி அப்படின்னு சொல்கிறோம். ஏ ஏரி, இது வந்து லேக், அதான் ஏ ஏரி அப்படின்னு ஆயிடுச்சு. அடுத்து லாங் லெட்டர் போலாம். ஐ, ஐ ஐங்கோணம் அப்படின்னு அர்த்தம். ஐ ஐங்கோணம். அடுத்தது ஐ 5, நம்பர் 5. ஐ ஐயம், அதாவது டவுட், அது ஐயம் அப்படின்னு அர்த்தம். ஐ ஐராவதம், ஒயிட் எலிஃபென்ட் இருக்கு இல்லையா, அதனுடைய பேர் ஐராவதம், அதனால தான் அதனுடைய பேர்னாலே அதை சொல்கிறோம் ஐராவதம் அப்படின்னு சொல்கிறோம். இது ஐ புலன், சென்ஸ் ஆர்கன்ஸ் இருக்கு இல்லையா, 5 types of the sense organs இருக்கு இல்லையா, அதான் ஐ புலம் அப்படின்னு சொல்கிறோம். ஐரோப்பா, ஐ ஐரோப்பா, யூரோப் கண்ட்ரீஸ், யூரோப் கண்ட்ரீஸ் தான் ஐரோப்பா அப்படி சொல்லணும்னு அர்த்தம். அடுத்தது ஓ, ஓ 1, நம்பர் 1, அதான் ஓ 1. நம்பர் 9, ஓ 9, இது நம்பர் 9. கேமல், ஓ ஒட்டகம், இது கேமல் அப்படின்னு அர்த்தம். ஓ ஒட்டகச்சிவிங்கி, ஜிராஃப், இதை ஓ ஒட்டகச்சிவிங்கி. ஓ ஒலிபெருக்கி, லவுட் ஸ்பீக்கர், அதான் ஓ ஒலிபெருக்கி அப்படின்னு அர்த்தம். ஓ ஒப்பனை, மேக்கப், அதான் ஓ ஒப்பனை அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ஓ, இது லாங் வவல். இது ஓ ஓலை, பாம் ட்ரீ லீவ்ஸ் இருக்கு இல்லையா, அதை ஓலை அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ஓடை, கெனல், இதை ஓடை அப்படின்னு அர்த்தம். இது ஓமம், ஓமம் ஓமம் தான் இங்கிலீஷ்லையும் ஓமம். இது ஓவியம், டிராயிங், அது ஓவியம் அப்படின்னு அர்த்தம். ஓ ஓட்டம், ரன்னிங், அதை ஓ ஓட்டம் அப்படின்னு ஆயிடுச்சு. ஓ ஓநாய், உல்ஃப், இதான் ஓ ஓநாய். அடுத்தது ஔ, லாங் வவல் ஔ. இவங்க தான் நம்மளுடைய தமிழ் பாட்டி ஔவையார், ஔவை அப்படி சொல்லணும், ஔவையார். இது ஔதசியம், அதாவது பால், மில்க், அதான் ஔதிஷியம் அப்படின்னு அர்த்தம். ஔ ஔடதம், மெடிசின், அதான் ஔ ஔடதம் அப்படின்னு ஆச்சு. அடுத்தது ஔ ஔணம், ரசம், அதான் ஔ ஔணம் அப்படின்னு அர்த்தம். ஔ ஔசீரம், த்ரான், அதான் ஔசீரம் அப்படின்னு ஆயிடுச்சு.
ஔ ஔடும்பரம். காப்பர் ஒயர்ஸ் இருக்கு இல்லையா, அதான் ஔடும்பரம் அப்படி சொல்லணும்னு அர்த்தம். கடைசி எழுத்து வந்து ஆயுத எழுத்து. இது உயிர் எழுத்துக்கள் கிடையாது. இதனோட பேர் ஆயுத எழுத்து. இது எப்படி சொல்லணும்னா அக் அப்படி சொல்லணும். அக்கு. இதோட எக்ஸாம்பிள் எஃகு வாள். எஃகு வாள், எஃகு அப்படின்னா one type of steel. Steel வந்து எஃகு, வாள் அப்படின்னா ஸ்வாடு. ஸோ இது வந்து ஸ்டீலால் ஆன ஒரு ஸ்வாடு. இதுதான் எஃகு வாள் அப்படின்னு அர்த்தம். இதுதான் உயிர் எழுத்துக்களுடைய வகைகள். இது thank you. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you. என்னுடைய அடுத்த லெசனுக்கு வந்து அடுத்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். Thank you.